Galatta village family, please subscribe. பண்டிகைனாலே பலகாரம்லாம் எடுத்து வைக்கும் போதே உண்மையான பண்டிகை மாதிரி தோணுதம்மா. என்ன விலை தான் கூடுதலாக்கிடுறாங்க. ஒரு கிலோ மைசூர் பாக்கு 400 ரூபாய். அம்மா
பூமாரி, இந்தா நீ ஒரு ராக்கெட் வையி.
ஐயோ வேண்டக்கா, எனக்கு மத்தாப்பு பிடிக்கவே பயமா இருக்கு, நீங்க வேற.
சோனி, இந்தா நீ ஒண்ணு வையி. ஐயோ வேணாட்டி, எனக்கு பயமா இருக்குப்பா. என்ன பிள்ளைகளே இதுக்கே பயப்படுறீங்க? இப்ப நான் வைக்கிற பாருங்க ராக்கெட்.
வாவ், சூப்பரா இருக்குலக்கா.
சத்யா, நானும் ஒண்ணு வைக்கட்டா? வா மட்டி, இதுக்கே இப்படி யோசிச்சுட்டு இருந்தா எப்படி? வந்து டக்கு டக்குன்னு வெயி. ஐயோ வேண்டாம், பயமா இருக்கு. நான் பேசாம இந்த மத்தாப்பை மட்டுமே சுத்திடுறேன். அடுத்ததா பூந்தொட்டி. என்ன ஹைட்டா போகுது?
ஏய் சத்யா, சோனி, தெருவுல ஆளுங்க நடமாடுறது தெரியல, ரோட்டுக்கு போங்கடி எடுத்துட்டு.
எம்மா, ரோட்ல வண்டி வந்துட்டே இருக்குமா?
வண்டி எல்லாம் ஒண்ணும் வராது, போங்க. கோழி எல்லாம் பயந்து அலறுது. ஆமாக்கா, வாங்க பேசாம தெருவுக்கே போயிருவோம்.
பிள்ளைகளா, என்ன நீங்க எதுவுமே வைக்காம இருக்கீங்க? ஏதாவது ஒண்ணு எடுத்து வைங்க, அப்பதானே தீபாவளி மாதிரி இருக்கும். அம்மா வேண்டாமா, நீயே வெயி. சரி, ஆட்டோவும் வைக்கலாமா? பத்த வச்சுட்டேன், வெடிக்க போகுது. காதெல்லாம் மூடிக்கிங்க. சத்யா, வண்டி வருது. ஐயோ, பத்த வேற வச்சுட்டேனே. என்னைய சீக்கிரம் போங்க, வெடிச்சிரும்.
என்னம்மா நீங்க ரோட்ல வந்து வெடிச்சிட்டு தெருவுக்கிட்ட போய் வெடிக்க வேண்டியதுதானே? வண்டி வரும் தெரியாதா?
அத்தை என்னன்னா தெருவுக்கிட்ட வெடிக்காத ரோட்டுக்கு போகிறாங்க. வாரவங்க எல்லாம் இப்படி சொல்லிட்டு போனா எப்படி?
சின்ன அங்க பாரு, செல்வா மாமா மத்தாப்பு வைக்கிறாங்க.
அப்பா வேண்டாம், மாமா கையில பற்ற போகுது.
ஒன்னாகாது மக்களே, நீ பயப்படாத.
நல்ல நெய் வாசமா இருக்கே. அம்மா என்னமோ பலகாரம் செய்யறான்னு நினைக்கிறேன், போய் எடுத்து திம்போம். சுபி, மக்களே சுபி. ஆஹா, அம்மாக்கு நம்ம மேல என்ன பாசம். நம்மளே போய் எடுத்து திங்கலாம்னு இருந்தா, ஆனா அம்மாவே கொண்டு வராளே. சுபி, எழுந்துட்டியா மக்களே? என்னம்மா பலகாரம் எடுத்துட்டு வரேன்னு பார்த்தா வெறும் கையை வீசிட்டு வர? மக்களே, பலகாரம் எல்லாம் இப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்கு. நீ மடமடன்னு கடைக்கு ஓடி போய் 1 கிலோ மட்டனும் அரை கிலோ சிக்கனும் எடுத்துட்டு வா. என்னது மட்டனு சிக்கனா? எம்மா, நல்ல நாள் அதுவுமா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன், பேசாம போயிரு. ஏலே, நல்ல நாள் அதுவுமா என்ன கோவப்படுத்தி பார்க்காத, அப்புறம் என்ன ஆகும் தெரியும்ல. மரியாதையா போயிட்டு சீக்கிரம் வா. எதுக்குமா இப்ப மட்டனு சிக்கனும்? அதான் நெய் வாசமா வருதுல்ல, பிறகு என்ன? ஏலே, அது பலகாரம் தான். ஒரு நாள் பூரா பலகாரமே உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருப்பியா? காலையில இட்லியா வச்சு மட்டன் குழம்பு வச்சு சிக்கனை கொஞ்சமா பெரட்டி தாரேன், உட்கார்ந்து சாப்பிடுவீங்களாமா? நல்ல நாள் அதுவுமா வம்பிழுத்துக்கிட்டு இருக்காம போயிட்டு வா. என்னம்மா நீ, இன்னைக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கும் தெரியுமா? ஏலே, வாய்க்கு வக்கனையே சாப்பிடணும்னா ஒரு நாள் கூட்டத்துல நின்னு வாங்கிட்டு தான் வரணும். நீ போகாம பின்ன வீட்ல இருக்க பொட்ட புள்ளைய அனுப்ப முடியும்? சீக்கிரம் போயிட்டு வாலே போ. ஐயோ, இந்த அம்மாவை வச்சுக்கிட்டே என்னால முடியல.
சுபி,
என்னடி காரப்பள்ளி, இழுவ ரொம்ப ஓவரா இருக்கு.
சுபி, வெடியெல்லாம் பார்க்கும்போது ஆசையா இருக்குல்ல, ஆனா பத்த வைக்கலாம்னு நினைக்கும் போது பயமா வருதுல. கொஞ்சம் பத்த வச்சு குடுக்குறியா?
ஆமா, அம்மைக்கு சிக்கன் எடுத்து தரணும், உனக்கு பட்டாசு வெடிச்சு தரணும், இனி வீடெல்லாம் தூத்தி பாத்திரம் எல்லாம் கழுவி எல்லா வேலையும் நானே செஞ்சிடறேன், சரியா?
ஏம்ல இப்படி பேசுற? நான் உன் தங்கச்சி தானேல, ஒன்னே ஒண்ணு பத்த வைக்க சொல்லித்தாலே சுபி.
போடி காரப்பள்ளி வந்துட்டா. அம்மா, அப்பா இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்லம்மா.
ஆமா மக்களே, என்ன செய்யுது, ஒரு நல்ல நாளுக்கு கூட உங்க அப்பானால வர முடியல. அதான் உனக்கு இவ்வளவு வெடியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காருல, நீ வெடி. சீக்கிரமே அப்பா வந்துருவாங்க, என்ன நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படக்கூடாது.
ஆ சரிம்மா. ஏம்மா சூப்பரா இருக்குல்ல?
ஆமா மக்களே, தள்ளி நில்லு, மேல பற்ற போகுது.
ஏம்மா சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்து அங்க வச்சிருக்கேன். ஆ என்ன வடையா இருக்கு. ஏம்மா ஒரே ஒரு வடை தாயே. இருல சுபி, சாமிக்கு படைச்சிட்டு புது துணியெல்லாம் போட்டு அப்புறமா சாப்பிடு, என்ன அவசரம்? சரி, நான் அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸோட போய் ரெண்டு பட்டாசு வெடிச்சிட்டு வரேன்.
எம்மா எம்மா,
இவ எதுக்கு கூவிட்டு வரான்னு தெரியலையே. ஏன்
எம்மா பாருமா, அப்பா அவ்வளோ வெடி வாங்கி கொடுத்துருக்காவ, எனக்கு வெடிக்க பயமா இருக்கு. இவனை ஒரே ஒரு வெடி வெடிக்க சொல்லி தர சொல்லுமா.
இல்லை சுபி, சொல்லிதான் குடையமில்ல, அவ அப்ப இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கா. உன்னை விட்டு அவளுக்கு யார் மக்களே சொல்லிக் கொடுப்பா? சொல்லிக் கொடு. ஆமா சொல்லி கொடுக்குறாங்க. காலையில இருந்து அங்க போ இங்க போன்னு. ஒரு நல்ல நாள் அதுமா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஒரு பட்டாசு வெடிக்க முடியல. அதெல்லாம் ஒண்ணும் சொல்லி தர முடியாது. சாயங்காலம் நேரம் இருந்தா பாப்போம். நான் போயிட்டு வரேன்.
ஏலே நில்லு.
சரி, பட்டாசு வெடிக்க சொல்லி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அக்கம் பக்கத்துக்கு பலகாரம் எல்லாம் எடுத்து வச்சிருக்க மக்களே, கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துரு. எம்மா நல்ல நாள் அதுவுமா எனக்கு கொலகார நடக்காத சொல்லிட்டேன். நான் அப்புறமா வந்து பாத்துக்கிறேன்.
ஏலே என்ன வாய் ரொம்ப நீளுது, நல்ல நாள் அதுமா விளக்கு மாத்திர வாங்கிட்டு போயிடாத. ஏலே என்ன இவ்ளோ நேரம்?
ஆமால, வீட்ல உள்ளவங்களை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது. சரி சரி எடுங்களே, நாலு வெடிய வெடிப்போம்.
ஏலே சுபி, பார்த்து வை.
ஏலே எனக்கு இதெல்லாம் ஊசி வெடி மாறில, நான் பாத்துக்கிறேன்.
பயங்கரமா இருக்குல்ல. ஆமால, செம்ம வெடி இது. சுபி, அடுத்த வெடி எடுல. என்னை ஒரே ஒரு வெடி வெடிக்க சொல்லிட்டா.
ஏலே ஜெகன், சுரேஷ், நீங்க வெடிச்சுக்கிட்டே இருங்களே, இப்ப வந்துடுறேன்.
ஏம்ல சுபி?
இல்லல, எங்க அப்பா நிறைய வெடியெல்லாம் வாங்கி கொடுத்தாரா, என் தங்கச்சிக்கு வெடிக்க தெரியாது, என்ன சொல்லி கொடு சொல்லி கொடுன்னு கேட்டுட்டு இருந்தா நான் உங்களை பார்க்கணும்னு ஓடி வந்துட்டேன். இப்ப மனசு கேட்க மாட்டேங்குதுல, போய் ஒரு ரெண்டு வெடி வெடிச்சிட்டு வந்துடுறேன்ல.
அப்படியா? சரி ஒன்னு பண்ணுவோல, நீ போய் உன் தங்கச்சி கூட இரு, அப்புறம் நம்மளாம் சாயங்காலமா இங்கிட்டே இடத்துக்கு வந்து வெடிப்போமா?
ஆ சரில சுரேஷ், ஹாப்பி தீபாவளில.
ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளில சுபி. ஐயோ பயமா இருக்கே, புடிச்சிரு புடிச்சிரு. ஐயோ பத்தலையோ? சோ டயர்டா இருக்கு கடவுளே.
எனக்கு சாமி இந்த பூமி எல்லாம் நீதானே, ஓ சிரிப்பு போதும் நீ கேட்டாய் உசுர தாரேனே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான்
ஹாப்பி தீபாவளி சோபிமா.
ஹாப்பி தீபாவளினே.